Welcome to Tamil Mystery World.
தமிழ்நாட்டில் கும்பகோணத்திற்கு அருகிலுள்ள நாச்சியார் கோயிலில் ஒரு ஆச்சரியமான நிகழ்வு நிகழ்கிறது. இது Vishnu பெருமானின் தெய்வீக கழுகு வாகனமான கருடனின் சிலையை உள்ளடக்கியது. கோயிலின் வருடாந்திர கருட சேவை விழாவின் போது கற்சிலை ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலத்தில் வெளியே எடுக்கப்படுகிறது. பல நூற்றாண்டுகால நம்பிக்கையின்படி சிலை அதன் கருவறையிலிருந்து வெளிப்புறமாக நகரும்போது அதன் எடை அதிசயமாக அதிகரிக்கிறது. ஊர்வலம் அதன் சன்னதியிலிருந்து சிலையை சுமந்து செல்லும் வெறும் நான்கு பேருடன் தொடங்குகிறது. அது கோயிலின் அடுத்தடுத்த பிரகாரங்கள் வழியாகச் செல்லும்போது அதன் எடை அதிவேகமாக வளர்கின்றது. எட்டு பேர், பின்னர் பதினாறு, பின்னர் முப்பத்தி இரண்டு, பின்னர் அறுபத்து நான்கு பேர் மற்றும் இறுதியாக கோயில் வெளியே பிரதான வீதியை அடையும் நேரத்தில் அதை சுமக்க நூற்றி இருபத்தி எட்டு பேர் தேவைப்படுகிறார்கள். நம்ப முடியாத வகையில் சிலை கோயிலுக்குள் மீண்டும் கொண்டு வரப்படும் போது செயல்முறை தலைகீழாக மாறுகிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் அதன் எடை குறைந்து கருடனை அதன் கருவறையில் மீண்டும் வைக்கும் போது நான்கு பேர் மட்டுமே சுமந்து செல்கின்றனர். ஒரு துணை அதிசயமாக கருட ஊர்வலத்தின் போது பக்தர்களுக்கு ஏராளமாக வியர்ப்பதாகவும் கூறப்படுகிறது. எடை மாறுதல் மற்றும் வியர்த்தல் ஆகியவை தெய்வம் உண்மையில் சிலைக்குள் உயிருடன் செயலில் உள்ளது என்பதற்கு நேரடியான உறுதியான ஆதாரமாக மக்களால் நம்பப்படுகிறது. கருடனின் அதிகரிக்கும் எடை அது கோயிலின் புனித இடத்திலிருந்து பொதுக்கோலத்திற்கு வெளிப்படும் போது அதன் வளர்ந்து வரும் சக்தி மற்றும் கம்பீரத்தின் ஒரு உடல் வெளிப்பாடு.